அனைவருக்கும் வணக்கம். Welcome to our Sweet Kanna channel. இன்றைக்கி நம்ம சித்தர் இடைக்காடார் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். குருவே சரணம். ஸோ அவரை பற்றி எனக்கு தெரிந்த விஷயங்களை மட்டும் நான் இங்கே ஷேர் பண்ணுறேன். அது நவகிரகங்களை எப்படி வடிவமைத்தார், அவர் அவரோட இருப்பிடங்கள் எங்கெங்கெல்லாம் இருந்ததுன்னு எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் மட்டும் நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். இதை பற்றின ஒரு பெரிய ஒரு வீடியோஸ் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அவர் இருந்த இடங்களுக்கு எல்லாமே போய் அங்கே கொடுத்த நபர்களெல்லாம் சந்தித்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். மேபி அது இன் லேட்டரில் அந்த வீடியோ பெரிய லெவலில் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. முதல்ல சித்தர்கள்னால் யார்? ஸோ சித்தர்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு சித்தி அடைந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நிலையை கடந்த ஒரு ஞானிகள் தான் சித்தர்கள். நிறைய சித்தர்கள் இருக்காங்க, நிறைய இருக்காங்க. அதில் ஒரு பதினெட்டு முக்கியமான சித்தர்கள் இருக்காங்க. அதில் அகத்தியர் வந்து முதல் சித்தராக இருக்கார். அது போக நிறைய இருக்காங்க. அதில் இடைக்காட்டு சித்தர்னு ஒரு சித்தர் இருக்கார். அவர் வந்து என்னோட குருவாக நான் அவரை வணங்கிக்கிட்டு இருக்கேன். ஒரு அற்புதமான ஒரு சித்தர். அவர் வந்து இடையர் குலத்தில் பிறந்து ஆடுகளை மேய்த்திக்கிட்டு இருந்தனால அவரை இடைக்காடார் அப்படின்னு சொல்கிறதா ஒரு விதமாக சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் வந்து அவர் மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் போகிற வழியில் நம்ம மானாமதுரைக்கு முன்னாடி இடைக்காட்டூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அவர் அங்கே தான் பிறந்து வளர்ந்து இருந்ததாக சொல்கிறாங்க. அங்கே இருக்குது, அதுக்கான ஆதாரங்கள் அங்கே இருக்குது. அதனால அந்த சித்தர் பேர் இடைக்காட்டு சித்தர்னு சொல்கிறதுன்னு சொல்கிறாங்க. அவரை பற்றின ஹிஸ்ட்ரி சொல்கிறதுக்கு முன்னாடி கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறி அப்படிங்கிற இடத்து பக்கத்தில் திரு இடைக்கோடு அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை இப்போ திருவிடைக்கோடு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அங்கே வந்து ஒரு சடையப்பர் அப்படிங்கிற ஒரு சிவபெருமான் ஆலயம் அங்கே இருக்குது. அங்கே வந்து இடைக்காட்டு சித்தர் வந்து இருந்து தவம் பண்ண இடம் அங்கே இருக்குது. அதை இப்போவும் அதை விளக்கேற்றி கும்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த இடம் திரு இடைக்காடுன்னு இருந்திருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி கன்னியாகுமரி மாவட்டத்தில் கோடுகள் கோடு அப்படிங்கிற முடிகிற ஊர்கள் நிறையா இருக்கும். அதனால் இடைக்கோடுன்னு மாறி இப்போ திருவிடைக்கோடு அப்படின்னு இருக்கு. இது ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மதுரையில் குலசேகர பாண்டியன் அப்படிங்கிற மன்னர் ஆண்டுகிட்டு இருக்கும்போது இடைக்காட்டு சித்தர் ஒரு முறை அங்கே வந்து பாடல்கள் இயற்ற வரும்போது அந்த மன்னருக்கு இவர் யாருன்னு தெரியல, அதனால் இவர் கண்டுக்காமல் உட்கார்ந்துருந்ததாகவும், அந்த நேரத்தில் இருந்த சொக்கநாதரை இவர் கூப்பிட்டுட்டு சொக்கநாதா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இவர் நேராக வைகையாற்றங்கரை சிம்மக்கல் பக்கத்தில் வைகையாற்றங்கரையில் போய் அமர்ந்ததாகவும், இது அறிஞ்ச மன்னர் வந்து உடனடியாக நேராக அங்கே போய் உட்கார்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரை அரண்மனைக்கு அழைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் பரிசு பொருட்கள் பாடல்கள்லாம் இது பண்ணதாக சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அந்த போய் இருந்த இடத்துல இப்போ ஒரு ஆலயம் இருக்குது. ஆதி சொக்கநாதர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு சிம்மக்கல்ல ஒரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனால் சின்ன ஒரு கோயில் தான், ரொம்ப சின்ன கோயில் தான். அங்கே இடைக்காட்டு சித்தருக்கு ஒரு சிலை இருக்குது. இடைக்காட்டு சித்தரோட சிலை அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சதில் இடைக்காட்டூரில் இருக்கக்கூடியது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பழமையான கோயில். அடுத்து வந்து ஆதி சொக்கநாதர் கோயில் சிம்மக்கல்ல ஒரு சிலை இருக்குது. நான் அங்கே அடிக்கடி போயிருக்கேன், நிறைய தடவை போயிருக்கேன். அதுக்கப்புறம் பாண்டிய மன்னர் அவையில் வந்து திருவள்ளுவர் வந்து திருக்குறள் இயற்றினதாகவும், அந்த திருக்குறள் இயற்றும் போது அங்கே இடைக்காட்டு சித்தர் இருந்ததாகவும், அந்த இடைக்காட்டு சித்தர் அந்த திருக்குறளுக்கு ஒரு பதிகம் பாடியிருக்கிறார். அந்த பதிகம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடுகை துளை தேள் கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பதிகம் திருக்குறளுக்கு பாடினதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவரோட பாடல்கள் நிறைய பாடல்கள் இருக்குது. இவரோட பாடல்கள் எல்லாமே கோனாரே, அதுக்கப்புறம் தாண்டவ கோனே அப்படின்னு வந்து முடியும். கோனாரே அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு விஷ்ணுவை குறைக்கிற மாதிரியும், தாண்டவ கோனே அப்படிங்கிறது வந்து ஒரு சிவனை குறிக்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. அவரோட பாடல்களில் சில பாடல்கள், நான் ஒரு ரெண்டு பாடல்கள் மட்டும் சொல்கிறேன். அந்த பாடல்கள் வந்து எல்லாமே ரெண்டு வரியில் நிறைய பாடல்கள் அவர் பாடியிருக்கிறார். அதில் வந்து பார்த்திங்கன்னா, மனமெனும் மாடு அடங்கில் தாண்டவ கோனே முத்தி வாய்த்தது என்று எண்ணிடடா தாண்டவ கோனே. அதாவது மனம் அப்படிங்கிற ஒரு ஓடிக்கிட்டே இருக்கும்ல, மனம் வந்து சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய இது வந்து அடங்கி அமைதியாக இருந்தால் உனக்கு முக்தி வந்துடும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். அது கூடவே இன்னொரு பாடல் இருக்குது, சினமெனும் பாம்பு இறந்தால் தாண்டவ கோனே யாவும் சித்தி என்று நினைத்தடடா தாண்டவ கோனே. அதாவது சினம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், கோபம். அந்த கோபங்கிற பாம்பு இறந்துட்டுனாலே உனக்கு வந்து நீ சித்தி அடைகிறதுக்கான இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு பாடல் சொல்லியிருக்காரு. நிறைய பாடல்கள் இருக்குது. நான் அந்த ரெண்டு பாடல்கள் மட்டும் உங்களுக்கு ஒரு இதுக்காக சொன்னேன். அது இல்லாமல் அவரோட நிறைய நூல்கள் இயற்றியிருக்கிறார். அந்த நூல்களும் மருத்துவத்துறைக்கான நூல்கள் எழுதியிருக்காரு, வானவியல் சாஸ்திரத்துக்கான நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அடுத்து பஞ்சாங்கம், இன்றைக்கி நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணிட்டு இருக்க பஞ்சாங்கம் வரையும் அவர் எழுதின பஞ்சாங்கம் தான் எழுதியிருக்கார். இன்னும் நிறைய அவரை பற்றி பேசலாம். அதுக்கு அடுத்து அவரோட ஹிஸ்ட்ரியை பற்றி சொல்லும்போது, இவர் இடைக்காட்டில் வந்து ஆடுகள் மேய்த்துட்டு வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காரு. இப்போ சித்தர் போகர் அவர்கள் வந்து தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே, பழனியில் முருகன் ஆலயம் அமைச்சவர். பழனியில் தான் அவரோட ஜீவசமாதி, அவரோட ஆலயம், அந்த அவரோட சிலையெல்லாம் இருக்குது. அவர் இவரை பார்த்து இவருக்கு ஞானம் கொடுத்ததாகவும், அது மூலமாக இவர் ஒரு சித்தி பெற்று சித்தரா மாதிரி நிறைய பாடல்கள், காயகல்பம் அப்படிங்கிற அந்த மறு மருந்து இதெல்லாமே இவருக்கு எழுதியிருக்கார். நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார், நிறைய நிறைய பாடல்கள் இடைக்காட்டு சித்தர் எழுதியிருக்கிறார். அது புத்தகங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் நம்ம தொகுத்துக்கிட்டு இருக்கோம், அதை நம்ம நம்மளும் பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ இன்னொரு அந்த ஞானம் பெற்று இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் நவ கிரகங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இஷ்டத்துக்கு அவங்க போயிட்டுருப்பாங்க. யாரும் யாரோட கண்ட்ரோலும் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்காங்க.
அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த ஒரு ஏரியா ஃபுல்லாகவே ஒரு பெரிய பஞ்சம் வரப்போகுது, இந்த பஞ்சம் வந்து மக்கள்லாம் அழிய போகிறாங்கங்கிறது இவரோட ஞான சிருஷ்டியில் ஒரு இடைக்காட்டு சித்தர் உணர்ந்திருக்கார். அதை வந்து நிறைய பேருக்கு சொல்லியிருக்காரு. சிலவங்க கேட்பாங்க, உங்களுக்கு தெரியும், அவங்க கேட்கல. இப்போ என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வளர்த்த ஆடுகளை எருக்கு இலை சாப்பிட கொடுத்து பழகியிருக்கார். இந்த எருக்கு இலைக்கு ஒரு சக்தி உண்டு. அதாவது என்ன சொல்லணும், ஒவ்வொரு பொருள்லையுமே உங்களுக்கு பஞ்சபூதங்களில் ஐந்து தன்மையும் இருக்கும். நீரில் வெப்பம் இருக்கும், காற்று இருக்கும், நீர் இருக்கும், நிலம் எல்லாமே இருக்கும். அதனால் ஹெச் டூ ஓ அதில் வாயுவும் இருக்கும். அப்புறம் எல்லா பொருட்களுமே இந்த பஞ்சபூதங்களோட ஐந்து அம்சமும் அடங்கி இருக்கும். நம்ம உடலும் அப்படித்தான். உங்களுக்கு தெரியும், நம்ம உடலுமே பஞ்சபூதங்களால் ஆனது, எழுபது சதவீதம் நீரால் ஆனது, மற்ற மற்ற இதுகளும் இருக்குது. ஸோ அந்த எருக்கு இலைக்கு வந்து சூரிய ஒளியிலேருந்து வரக்கூடிய நீரை எடுத்து வளரக்கூடிய தன்மை அந்த எருக்கு இலைக்கு இருக்காம். அப்போ அந்த எருக்கு இலை வந்து எவ்வளவு வெப்பம் வந்தாலும் அது அழியாது அப்படிங்கிறனால அந்த எருக்கு இலையை சாப்பிட அவரோட ஆடுகளுக்கு பழக்கிருக்கு. பார்த்திங்கன்னா அவரோட குடிசையில் வராக அரிசியை என்ன பண்ணியிருக்காரு, மண்ணோட கலந்து அதெல்லாமே சைடில் ஃபுல்லாகவே பூசி வச்சுருந்துருக்காரு. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அந்த கொடிய பஞ்சம் வந்திருக்கு. எல்லா இடமுமே நீர்நிலைகள் வற்றி, தாவரங்கள் அழிந்து, கால்நடைகள் அழிந்து, மனிதர்கள் இறக்க அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. இங்கே மட்டும் இவரோட கால்நடைகளுக்கு எந்த இதுவும் வரல. இந்த கால்நடைகள் எருக்கிலை சாப்பிட்டு பிழைச்சிட்டு இருந்திருக்கு. அப்போ அந்த எருக்கிலை சாப்பிடும்போது உடலில் ஒரு வித விதமான ஊறல் வருமா. அந்த ஊறலுக்காக இது என்ன பண்ணும், அந்த சோறில் போய் அந்த உடம்பை வச்சு தேய்க்கும் போது அதிலிருந்து அப்படி விழக்கூடிய மண்ணில் வந்து அந்த வரக அரிசி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வருமா. அதை எடுத்து இவர் தனியாக எடுத்து பிரித்து கஞ்சி வச்சு சாப்பிட்டுட்டு இவங்க உயிர் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ இதை அறிந்த நவகிரகங்கள் என்னடா நடக்குது அங்கே பார்க்கலான்னு சொல்லி அந்த ஒன்பது நவகிரகங்களும் அங்கே வந்திருக்கு. எங்கன்னா அந்த இடைக்காட்டூருங்கிற இடம் இப்பவும் அங்கே இருக்குது. மானாமதுரை பக்கத்தில், மதுரையிலேருந்து ராமேஸ்வரம் போகக்கூடிய வழியில் இடைக்காட்டூரில் இருக்குது. அங்கே வந்த உடனே இவர் பா இவர் புரிஞ்சுட்டார், வந்திருக்கிறது நவகிரகங்கள் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஆட்டோட பாலை கறந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதை அருந்திட்டு கொஞ்சம் மயக்க நிலையில் இவங்க போயிருக்காங்க. ஏன்னா அது எருக்கையில் சாப்பிட்ட ஆட்டோட பாலுங்கிறதுனால மயக்க நிலைக்கு போனனால மயக்க நிலைக்கு போய் அங்கே இருந்திருக்காங்க. இவங்க இந்த ஒன்பது பேரையும் அவர் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் எடுத்து ஃபா ஒரு ஃபார்மேஷனுக்கு கொண்டு வந்திருக்கிறார். அந்த ஃபார்மேஷன், அந்த நவகிரகங்கள் ஃபார்மேஷன் தான் இன்றைக்கி நம்ம வணங்கக்கூடிய அந்த நவகிரக அமைப்பு. அந்த அமைப்பை அவர் உருவாக்கும் போது ஒருத்தரை ஒருத்தர் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் வந்து நவகிரக கோயில் அந்த நவகிரகங்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க மாட்டாங்க. ஸோ இப்போ ஒன்பது பேரையும் அந்த மாதிரி அமைக்கும் போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வானத்தில் இடி இடித்து மழை பொழிஞ்சிருக்கு. உடனே இவங்க என்ன அப்படின்னு கேட்கும்போது இந்த அமைப்பில் தான் நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வரத்தையும் அவங்களுக்கு வாங்கிட்டு இந்த இடத்துக்கு வரக்கூடிய எல்லா நபர்களோட நவகிரக தோஷங்கள் எது இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணணுங்கிறதையும் வாங்கிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது நமக்கு அந்த மாதிரியான ஒரு அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
ஸோ அந்த ஒன்பது நவகிரகங்களை அந்த அமைச்ச பிறகு அவர் வந்து நிறைய வானவியல் சாஸ்திரம், இன்றைக்கி நம்ம வந்து பார்க்கக்கூடிய ஜோதிடம், பஞ்சாங்கம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த வானவியல் சாஸ்திரம் எல்லாமே எழுதுனது அந்த இடைக்காட்டு சித்தர் தான். எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் அவரோட போகர், அவரோட குருவோட இதுக்கு ஆசைக்காக அவர் வந்து திருவண்ணாமலை போயிட்டதாகவும், அங்கே திருவண்ணாமலையில் அவர் நிறைய விஷயங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் தான் அவரோட ஜீவ சமாதி. திருவண்ணாமலையில் அவரோட ஜீவ சமாதி பார்த்திங்க அப்படின்னா அந்த கோசாலை ஒன்று இருக்குது திருவண்ணாமலையில். அந்த குளம் இருக்கும், ஒரு தெப்பக்குளம் சைடில் இருக்கும், அது சைடில் கோசாலை இருக்கும். அந்த கோசாலையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சுவரில் அவரோட அந்த ஜீவ சமாதி இருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ணேன்னா அலோவ் பண்ணுறது இல்லை. நான் ஒரு தடவை ஒரு அதிர்ஷ்டவசமாக நான் போயிட்டேன், போய் எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உள்ளே போய் நான் அவரை வணங்கி பார்த்துட்டு வந்தேன். நான் இப்போ திருப்பி அதுக்கப்புறம் நான் ரெண்டு மூணு தடவை திருவண்ணாமலை போகும்போது கேட்கும்போது அவங்க அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாமே அங்கே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஜீவ சமாதிக்கு யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல. அங்கே இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட பேசுனீங்க அப்படின்னா அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் அங்கே இருக்கக்கூடிய இடம் வந்து நான் இப்போ அந்த ஃபோட்டோவில் காட்டுறேன் இல்லையா, இந்த இடத்துல தான் அவரோட ஜீவ சமாதி இருக்குது. ஸோ இந்த சித்தர் அந்த திடு இடைக்காட்டூருக்கு போய் அந்த நவகிரகங்களை வந்த இடம் என்ன இருக்குது, அவரோட ஒரு சிலை இருக்குது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அந்த பாரம்பரியத்தில் இன்றைக்கும் பௌர்ணமி, அமாவாசை மற்றும் அவர் என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த சித்தர் அவர். அவரோட அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கும் அங்கே அன்னதானங்கள், பூஜைகள், அபிஷேகங்கள் எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கிடச்சுன்னா அந்த இடைக்காட்டூர் நீங்கள் அந்த நவகிரக ஆலயம் போயிட்டு வரலாம். போயிட்டு வரும்போது நவகிரக தோஷங்கள் நீங்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இப்போ நீங்கள் இந்த ஆலயத்தை பார்க்குறீங்க, இவ்வளோ விஷயம் சொன்ன ஆலயமா அப்படின்னு உங்களுக்கு தோணும் இல்லையா? அதுதான் சித்தர்கள். அவங்களோட செயல்கள் மிகப்பெரிய செயல்களாக இருக்கும். அவங்க தங்களை எங்கேயுமே வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. நான் இவ்வளோ விஷயம் சொல்லும்போது பாருங்கள், அந்த சித்த அந்த இடைக்காட்டூர் ஆலயம் எப்படி இருக்குது பாருங்கள். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக அதில் ஒரு விஷயம் இருக்கும். அந்த இடம் மிக சக்தி வாய்ந்த இடம், மிக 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 சக்தி வாய்ந்த இடம். அதுக்கு ஒரு உதாரணம், கிறிஸ்தவர்களோட அந்த இதில் அங்கே வந்து ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் அந்த இடத்துக்கு வந்து அந்த இடத்தோட அதிர்வலை எந்த அளவுக்கு சக்தியாக இருக்குங்கிறத புரிஞ்சுட்டு அங்கே ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தை எழுப்பியிருக்கார். அந்த கோயில் பக்கத்துலேயே தான் இருக்கும் ஒரு கிறிஸ்தவ தேவாலயம். அது இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் பேர் பெற்ற ஒரு கிறிஸ்தவ தேவாலயம். இடைக்காட்டூர் சர்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுளில் போட்டால் அப்படி வரும். அங்கே அங்கே திருவிழாக்கள் எல்லாமே அதுக்கு தனியாக ரொம்ப கூட்டம் இருக்கும். அங்கே முஸ்லீமோட மசூதி இருக்குது, அங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குது. ஆனால் இடைக்காட்டார் அந்த அமைப்பை உருவாக்குன்னு அவர் இருந்த இடங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சிம்பிளாக வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்கும். பட் கிறிஸ்தவ தேவாலயம் மிகப்பெரிய ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் அங்கே இருக்குது. ஏன்னா அந்த இடத்தோட சக்தியை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அங்கே ஒரு தேவாலயம் அமைச்சிருக்காங்க, தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஸோ இதுதான் இடைக்காட்டார் சித்தரோட வரலாறு. எனக்கு தெரிஞ்ச நான் உணர்ந்த விஷயங்களை மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. மாற்றி ஏதாவது தெரியாமல் நான் சொல்லியிருந்தாலும் தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. இதை பற்றின இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தனியாக எடுத்துகிட்ருக்கோம். அதுக்கான தனியாக ஒரு விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. சித்தரோட அருள் மிகப்பெரிய ஒரு விஷயம். இங்கே திருவண்ணாமலை கிரிவலம் போனீங்க அப்படின்னாலும் அந்த கிரிவலத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இடைக்கா சித்தர்களோட அமைப்பு இருக்குது. அங்கே இடைக்காட்டு சித்தருக்கு தனியாக ஒரு ஆலயம் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கேயும் நாங்கள் போயிருந்தோம். இன்னும் நிறைய விஷயங்கள் அவர் என்னோடய வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் சொல்லலாம். நிறைய விஷயங்கள் நான் உணர்ந்திருக்கேன் அவர் மூலமாக. நிறைய நல்ல விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு, நிறைய பாதுகாப்புகள் நடந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவு பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் வழங்கட்டும் என்றும் அன்புடன் கண்ணன் ராஜகோபால். நன்றி, நன்றி, வணக்கம். Thank you.